வணக்கம். வாழ்க வளமுடன் முத்து ஐயா. கடவுள் பல விஷயங்களில் சந்தோஷத்தை கொடுத்து நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாரா? சந்தோஷமாக இருக்கும்போது எது இதில் நாம் கவனமாக இருக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பள்ளிக்கூடங்களில் முதலில் பாடம் சொல்லிக் கொடுத்த பிறகு பரீட்சை வைக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையில் முதலில் பரீட்சை, அதாவது சந்தோஷமான சூழ்நிலையை கொடுத்து நாம் எப்படி சந்தோஷத்தை கையாளுகிறோம் என்பதே பரீட்சைக்கான கேள்வி. மகரிஷி அவர்கள் இன்பத்தை பற்றி சிந்தித்து வாழ்பவன் சிறப்பாக வாழ்வான் என்று கூறியிருப்பார்கள். இங்கே சந்தோஷம் என நாம் அனுபவிக்கும் பொழுது எது எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது தெரியவில்லை அல்லது தெரிந்தும் பின்பற்றவில்லை என்றால் எதிர்காலத்தில் துன்பமே நமக்கு கிடைக்கிறது. முதல் விஷயம், இப்போ எனக்கு பதவி உயர்வு கிடைத்திருப்பது பெரிய மகிழ்ச்சி. இதற்கு காரணம் நான் தான், எனது உழைப்பு, எனது அறிவு என என்னுடைய தலைக்கணம் கொஞ்சம் கூடுகிறதா என்பதற்கான பரீட்சைதான் நாம் சாதிக்கும் சாதனைகள் ஒவ்வொன்றும். வருஷம் 365 நாளும் வீட்டம்மா சாப்பாடு தருகிறார்கள். அந்த சந்தோஷத்தில் நிறைவு அடையாமல் 18 வருஷமா நீ சமையல் பண்ணினாலும் எங்கள் அம்மா தயாரித்த இட்லி பொடி மாதிரி மனம் உறிஞ்சினாலும் வரலையே என்ன குறை கூறினால் அது தன்முனைப்பின் அடையாளம். அவரோட இறுதி மூச்சு வரை அவருக்கு சாப்பாடு கிடைக்கணுமா வேண்டாமா என்ற பரீட்சையில் அவர் தோல்வி அடைந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. நாம் வாழ்க்கையில் எவ்வளவு குறைகளை பார்க்கிறோம், அந்த அளவுக்கு இந்த பரீட்சையில் தன்முனைப்பின் காரணமாக தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது விஷயம், நம் சந்தோஷத்திற்கு காரணமான வாழ்க்கை துணை, குழந்தைகள், பெற்றோர்கள், ஏன் சக தொழிலாளர்கள் அனைவருமே, அனைவர்களிடம் எவ்வளவு நன்றி உணர்வோடு நான் இருக்கிறேன் என்பதுதான் இரண்டாவது பரீட்சைக்கான கேள்வி. நான் படிக்கவில்லை, என் பையனாவது படிக்கணும்னு சுயநலத்தை தனது ஆசைகளை தீயில் பொசுக்கிட்டு பையன் படிப்பதற்காக முன்னேறுவதற்காக உழைத்தார்களே பெற்றோர்கள், அவர்களுடைய வயதான காலத்தில் எது சந்தோஷமோ அவர்களுக்கு அப்படி வாழ வகை செய்திருக்கிறோமா, அல்லது நன்றி உணர்வு இல்லாமல் அவர்கள் வருத்தப்படுகிற அளவுக்கு சண்டை போடுகிறோமா என்பதுதான் இரண்டாவது கேள்வி.
மூன்றாவது விஷயம், பிறந்ததிலிருந்து இன்று வரை தேவையான நமக்கு உணவு, மருந்து, மருத்துவம், படிக்க கல்லூரி, போட உடைகள், ஏன் சந்தோஷமாக வீடியோ காலில் பேச ஒரு மொபைல் ஃபோன், அத்தனை சந்தோஷத்தையும் அனுபவிக்க அனுபவிக்க சமுதாயத்திடமிருந்து மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி கொண்டு என் கர்மா அக்கவுண்டில் கடனை அதிகரித்து கொண்டே இருக்கிறேன். அந்த கடனை திருப்பி அடைக்க எனக்காக என் குடும்பத்திற்காக சம்பளம் வாங்கிட்டு உழைப்பது போக எந்தவித பிரதிபலனும் சுயநலமும் இல்லாமல் தினசரி ஏதாவது சேவை அல்லது இயன்ற அளவு எத்தனை உதவிகளை செய்து வருகிறேன் என்றால் அதுதான் இந்த பரீட்சையில் நான் தேர்ச்சி பெறுகிறேனா தோல்வி உறுகிறேனா என்பதற்கான பதில். நான்காவது விஷயம், பொருள் இல்லாமல் இவ்வுலகில் சந்தோஷமாக வாழவே முடியாது. ஆனால் பொருள் தேடுவது அனுபவிப்பது மட்டுமே வாழ்க்கை அல்ல. சந்தோஷம் என்பது எது என்றே தெரியாமல் ஒருவித மாயையில் சிக்கி அனுபவிக்க அனுபவிக்க எதனால் இன்பம் வந்ததோ அதுவே துன்பமாக மாறிவிடுகிறது. பணம், பொருள், புகழ், அதிகாரம், புலன் இன்பம் அனைத்தும் சந்தோஷத்தை தரும். ஆனால் பணம் பணம் என கடும் பற்று வைத்து உடற்பயிற்சி கூட தினசரி செய்யாமல் உழைத்தாலோ பணத்தினால் கூட குணமாக்க முடியாத நோய்கள் வருவ அதுவே காரணமாக அமைந்து விடுகிறது. அஞ்சாவது விஷயம், அது மட்டுமல்ல, உணவு, உழைப்பு, உறக்கம், பால் உணர்வு, எண்ணம், இதில் அளவு முறையோடு சந்தோஷத்தை அனுபவித்தால் அது இன்பமாக இருக்கும். இல்லை என்றால் அதுவே துன்பமாக மாறிவிடும். வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கே. ஆனால் அதை சரியாக முறையாக தேடி அனுபவித்தோம் என்றால் நீடித்த நிலைத்த சந்தோஷம் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும் என்பதை உணர்ந்த விழிப்பு நிலையில் நாம் வாழ்வோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.